இந்த சீக்ரெட் புக்கு, affirmations, ரிச்சுவல்ஸ் இதெல்லாம் ஓகே தாங்க. ஆனால் at some point of time இந்த ட்ரீமர் மோட்லேருந்து நம்ம டூவர் மோடுக்கு மாறுறோங்க. அது எப்படி மாறணுன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Hello friends, welcome to Psychology in Tamil. நான் டாக்டர் ஜிதேந்திரா. சில நேரங்களில் இந்த affirmations, சீக்ரெட் புக்கு, ரிச்சுவல்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களில் நம்ம ரொம்ப ஆழமாக போயிட்டோம்னா ஆக்சுவலாக அந்த புக்ஸில் சொல்கிற ரொம்ப முக்கியமான விஷயங்களை மறந்துடுவோம். அதனாலேயே நம்ம கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நினச்ச விஷயங்களை சாதிக்க மாட்டோம். அப்புறமா அந்த புக்கையும் இந்த அஃபர்மேஷன்ஸையும் இதெல்லாம் பண்ணியும் வேஸ்ட்டு தான், இல்லை வேஸ்ட் இதெல்லாம் அப்படின்னு திட்ட தான் செய்வோமே தவிர அது எந்த விதத்துலையும் நமக்கு ஹெல்ப் ஆயிருக்காது. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, இது எல்லாத்தையும் இருக்கட்டும், அதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டு சில நேரத்தில் நம்ம இந்த ட்ரீமர் அப்படின்ற மோட்லேருந்து டூவர் அப்படின்ற மோடுக்கு வரணும். ஏன்னால் இந்த உலகம் டூவர்ஸுக்கு மட்டும்தான் உரியதானது. ஸோ நம்ம வாழ்க்கையில் எந்த விஷயத்தையுமே ஜெயிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம் அப்படின்னா அப்போ நம்ம டூவர் மோடில் இருந்தே ஆகணும். சரி, நான் டூவர் மோடுக்கு வந்துடுறேன், எதை செஞ்சால் நான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக அஞ்சே அஞ்சு பாயிண்ட். முதல்ல உங்களுக்கு என்ன வேணுன்றதுல தெளிவு வேணும். நம்ம சீக்ரெட் புக்லையும் இதை பற்றி பேசியிருப்போம். என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை தெளிவாக எழுதணும். ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு நிறைய பணம் வேணும்னு கேட்டிங்கன்னா பணம் கிடச்சிரும். சந்தோஷம் கேட்டிங்களா? கேட்கல. அப்போது உங்களுடைய வாழ்க்கை எப்படி வேணும் அப்படிங்கிறத நீங்கள் எப்படி வடிவமைச்சிருக்கீங்க அப்படின்றதுல உங்களோட விஷன் கிளியராக இருக்கணும். அதை கிளியராக டிராஃப்ட் பண்ணுறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இதுக்கு எழுதலைன்னா கண்டிப்பாக முடியாதுங்க. ஏன்னா நமக்கு ஒரு நாளைக்கு ஒரு கனவு இருக்கும். இன்னொரு விஷயத்தை பார்த்தோன்னே ஆஹா இதுவும் நல்லா தானே இருக்குன்னு அதையும் டிக் பண்ணுவோம். நம்ம வாழ்க்கையில் இந்த மாதிரி டிக் பண்ணிக்கிட்டே இருப்போமே தவிர எந்த டிக் பண்ண விஷயத்தையும் எடுத்து ஞாபகப்படுத்தியும் பார்க்க மாட்டோம், அதுக்காக பயணிக்கவும் மாட்டோம். ஸோ இந்த டிக் பண்ணுற வேலையை விட்டுட்டு எழுதி வைக்கணும். எழுதி வச்சதில் இதுதான் எனக்கு வேணும் அப்படின்றத நிர்ணயம் செய்துட்டு அதற்காக பயணிக்க ஆரம்பிக்கணும். அப்போ நமக்கு மற்றதெல்லாம் திருப்பி ஞாபகம் வரும்போது இதெல்லாம் டிஸ்ட்ராக்ஷன் ஒதுக்கி தள்ளணும். இதுதான் பாயிண்ட் 1. இரண்டாவது, பிரேக்கிங் டவுன். ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வேணும். என்னுடைய மனைவி, மகன், மகள், என்னுடைய அப்பா அம்மா இவங்களோட நான் சந்தோஷமாக இருக்கணும். எனக்கு நிறைய பணம் இருக்கணும். நான் நினச்ச இடத்துக்கு போகணும், நினச்ச மாதிரி செலவு பண்ணணும், சந்தோஷமாக இருக்கணும். Good plan. இந்த பிளானுக்கு நீங்கள் எப்படி போய் சேர போகிறீங்க அப்படின்ற ஒரு டைரக்ஷன் வேணும் இல்லைங்களா? அப்போ தான் இந்த பிளானை நம்ம பிரேக் டவுன் பண்ணணும். இதை நம்ம எப்படி சாதிக்க போகிறோம்? என் வாழ்க்கையில் நான் வேலையும் செய்யணும், என் ஃபேமிலியும் கான்சன்ட்ரேட் பண்ணணும். அப்போ எந்த வேலையாக இருக்கலாம், எனக்கு என்னென்ன வேலைகள் தெரியும், எனக்கு தெரிஞ்ச வேலையில் இந்த இடத்துக்கு என்னை கூப்பிட்டு போய் விடுற வேலையாக எது இருக்கும், அதில் இன்றைக்கி நான் எதை வச்சு ஆரம்பிக்க முடியும், இதை அத்தனைகளும் எழுதி வைக்கணும். எழுதி வச்சுட்டு நம்ம மைண்டை வச்சு லாஜிக்கலாக யோசிச்சுட்டு இதில் எந்த பயணம் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறது கரெக்டாக இருக்கும்னு யோசிச்சுட்டு அந்த பயணத்தை தேர்ந்தெடுக்கணும். அதுதான் மூணாவது பாயிண்ட், ப்ரையாரிட்டைஸ். நம்ம வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் தேவை, நிறைய விஷயங்களும் தேவை. ஆனால் இன்றைக்கி என்னால் எதை வச்சு ஆரம்பிக்க முடியும், இன்றைக்கி எதை செய்யறது கட்டாயம். ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு ஒய்ஃபு குழந்தைங்களோட அப்பா அம்மாவோடலாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், எல்லாம் ஓகே தான். அந்த டைம் செலவு பண்ணணும் அப்படின்னா அந்த டைம் உங்கள் கையில் இருக்கணும். இந்த டைமை செலவு பண்ணும்போது சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இருக்கணும், இருக்க வீடு இருக்கணும். ஸோ அவங்க கூட டைம் செலவு பண்ணுறது செகண்டரி. ப்ரைமரி எது? Winning the bread for the family. இன்றைக்கி என் ஃபேமிலிக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து கொடுக்கறது தான் ப்ரையாரிட்டி. அப்போ அந்த வேலையை நான் எங்கே செய்யணும், எங்கே ஆரம்பிக்கணும்னு யோசிக்க ஆரம்பிக்கணும். ஸோ நம்பர் 1 ப்ரையாரிட்டி நீங்கள் எழுதி வச்சிருக்க விஷயத்தில் எதுன்னு முக்கியன்றதை புரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயத்தை எடுத்து கவலையின்றி பயணிக்கணும். ஏன் தெரியுங்களா? நம்ம ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கும்போது நம்ம மனசு 1000 விஷயங்களை சொல்லும். ஏன் இதை ஃபாலோ பண்ணிருக்கலாமே, இதை செஞ்சிருக்கலாமே, இதெல்லாம் கஷ்டப்பட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கே, அன்றைக்கி ஒரு யூடியூப் வீடியோ பார்த்து அந்த ஐடியா வச்சு ட்ராவல் பண்ணிருக்கலாமே, இது கூட சொன்னாங்களே, இப்படிலாம் 1000 பதில் சொல்லும். அது எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு இதுதான் என் கோலு, இப்போதைக்கு என்னால் இதுதான் செய்ய முடியும், இது செய்யறது தான் முக்கியம்னு பயணிக்க ஆரம்பிக்கணும். Psychology in தமிழுடைய ஒரு ஸ்பான்சர்ட் மெசேஜ். நம்ம Psychology in Tamil இல் marriage and relationships workshops online course அவைலபிளாக இருக்குது. முதல் 2 சாப்டரை ஃப்ரீயாக பார்த்துட்டு உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், தேவைப்படுதுன்னு நினச்சிங்க அப்படின்னா அதை வாங்கி படிக்கலாம். Coming back to the video. நான்காவது விஷயம் டார்கெட் அண்ட் ருட்டீன். டார்கெட்னா என்ன? இப்போ நான் நிறைய விஷயங்கள் எழுதி வச்சுருக்கேன், இதெல்லாம் எனக்கு தேவைன்னு நினச்சிட்டேன், இதில் இதெல்லாம் முக்கியம்னு ப்ரையாரிட்டிஸ் பண்ணிட்டேன். இப்போ இந்த ப்ரையாரிட்டியில் முதல் கோல் இதுதான். ஃபார் எக்ஸாம்பிளுங்க, நம்ம எல்லா விஷயத்தையுமே வந்து ஒரு பெரிய தொலைநோக்கு பார்வையாக பார்க்கும்போது இமாலயமாக தான் தெரியும் எந்த ஒரு விஷயமுமே. அதில் முதல் அடி எது, அது எவ்வளோ சீக்கிரமாக போய் சேர முடியும் அப்படின்ற விஷயத்தை நம்ம கால்குலேட் பண்ணிவிட்டு அந்த முதல் சின்ன கோலை கண்ணுக்கு முன்னாடி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் நம்ம அந்த கோலுக்கு போய் ரீச் ஆகும். அந்த கான்ஃபிடன்ஸ் நம்மள மற்ற கோலுக்கு தள்ளிவிடும், மோட்டிவேட் பண்ணும். ஸோ 1 கோடி ரூபா சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா இன்றைக்கி இருக்க என்னோடய திறமையை வச்சுக்கிட்டு ஒரு மாதத்தில் எவ்வளோ சம்பாதிக்க முடியும்னு யோசிச்சு பார்த்தேன் அப்படின்னா ஒரு 20,000 இப்போதைக்கு அவ்வளோதான் முடியும் அப்படின்னு நினைக்கிறேன்னு வச்சுக்கோமே. முதல்ல இந்த 0 to 20,000க்கு பயணம் செய்யணும் இல்லைங்களா? அந்த டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த ப்ரையாரிட்டியை வச்சுட்டு நகர ஆரம்பிங்க. நகர ஆரம்பிக்கும் பொழுது இன்றைக்கி இந்த வேலையை செஞ்சுக்கலாம், நாளைக்கு என்ன வேலை செய்யணுன்றதை அப்புறமா முடிவு பண்ணிக்கலாம், இந்த கதையே வேண்டாம். எனக்கு தினம் நான் என்ன செய்ய போகிறேன், ஒவ்வொரு நாளும் நான் என்னுடைய கோலை நோக்கி எப்படி பயணிக்க போகிறேன் அப்படின்றதுக்கு ஒரு கிளியர் கட் கோல் வேணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு சேலை மேக் பண்ணணும் அப்படின்னா இத்தனை பேருக்கு கால் பண்ணணும், இத்தனை கதவை தட்டணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது இல்லைங்களா ஒரு கன்வர்ஷனுக்கு நான்ட்டு. அந்த மாதிரி சேல்ஸுக்கு மட்டும் கிடையாது, வாழ்க்கையில் எல்லா விஷயத்துக்குமே அப்படி தான். எத்தனை வாட்டி ஒரு வேலையை செஞ்சால் அதில் ஒரு ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்றது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ நான் காலையில் எழுந்தேன்னா இதை இத்தனை வாட்டி செய்கிறேன், எனக்கு என்னோடய உடம்பை ஃபிட் ஆக்கிக்கணும் அப்படின்னு ஆசைன்னா நான் 1 hour work out பண்ண போகிறேன். எனக்கு அதில் என்ன கிடைக்குது? இல்லை, நோ. இன்ன வரைக்கும் என்னுடைய வேலை என்னென்னா 1 hour work out பண்ண வேண்டியது அப்படின்னு எழுதி வச்சுட்டு அந்த ரொட்டீனை தினம் செய்யணும், அந்த முதல் டார்கெட்டை நோக்கி. அஞ்சாவது விஷயம் ட்ராக். ட்ராக்னா என்ன? நம்ம எந்த இடத்துக்கு போய்கிட்டு இருக்கோன்றது பீரியாடிக்கலாக ட்ராக் பண்ணணும். இந்த சின்ன சின்ன கோல்ஸாக சின்ன சின்ன டெஸ்டினேஷன்ஸாக வச்சுக்கிறதுல ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்ப நாளாக நடந்துக்கிட்டு இருக்கோம், எங்கேயோ போய்கிட்டு இருக்கோம், போகிற தூரம் எங்கே இருக்குன்னு தெரியல, நம்ம அங்கே போய் சேருவோமான்னு தெரியல.
எதுக்காக இப்படி நடந்துக்கிட்டு இருக்கோம், பேசாமல் வேறு வேலையை பார்ப்போம் அப்படின்லாம் யோசனை வரும்போது, நீங்கள் இங்கேருந்து ஆரம்பிச்சிங்க, இத்தனை நாள் இங்கே வரணும்னு நினச்சிங்க, இங்கே வந்துட்டீங்க நீங்கன்னு உங்களுக்கே தெரியும் போது அந்த கோலும் உங்களுக்கு மீனிங்ஃபுல்லாகவும் இருக்கும். நீங்கள் போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்துருவீங்க அப்படின்றதும் நிச்சயமாக உங்கள் மனசில் நிற்கும். ஸோ இந்த அஞ்சே அஞ்சு விஷயம் தான். இந்த 5 சிம்பிள் விஷயத்தை செஞ்சீங்க அப்படின்னா இந்த ட்ரீமிங் மோட்லேருந்து நம்ம டூயிங் மோடுக்கு வந்துடலாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சீக்ரெட்டில் சொல்லியிருக்க எல்லாமே உண்மைகள் தான். ஆனால் அதை நம்ம நிறைய பேரால் சிந்தனை அளவில் மட்டுமே வச்சுக்கிட்டு சாதிக்க முடியாது. ஏன்னா நம்ம அதை மறந்துடுவோம். அதில் சொல்கிற எல்லா விஷயங்களும் சரியாக செய்ய மாட்டோம். அப்போ நம்ம என்ன செய்ய ஆரம்பிக்கணும் அப்படின்னா, அதில் சொல்லியிருக்க எல்லாமே உண்மைதான். நம்ம ட்ரீம் பண்ணால் அது கண்டிப்பாக கிடச்சிரும் தான். ஆனால் அந்த ட்ரீமை நிஜமாகவே மனசுக்குள்ளே ஆழமாக பதிய வச்சுக்கிட்டா தான் அதை நோக்கி நம்ம நகர ஆரம்பிப்போம். அப்போ தான் ஜெயிக்க ஆரம்பிப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அவங்க ஷேர் பண்ணுங்கள், Psychology in Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video and have a great time.